வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மிதன ராசியில் இந்த மகத்தான சித்திரை மாதம் பிறக்கிறது இம்மாதம் கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் கும்பத்தில் செவ்வாய் சனியும் மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு பகவான் உள்ளன இம்மாத கிரகப்பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் பகவான் கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்து மேசராசிக்கு மாறுகிறார் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் மீனராசியில் இருந்து மேசத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் மேசத்தில் இருந்து ரிசபராசிக்கு மாறுகிறார் இம்மாத வாஸ்து நாள் சித்ரா பௌர்ணமியுடன் இணைந்து வருகிறது இந்நாளில் வாசல் கால் நடுவது புதுவீடு கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாள் போகும் இந்த சித்திரை உங்கள் வாழ்வில் நிம்மதியான நித்திரையை தரப்போகிறது கடன் தொல்லை தேர்ந்து நிம்மதி பெருமூச்சி விட போகிறீர்கள் இனிமையும் கசப்பும் கலந்த மாதமாக இருந்தாலும் நன்மையே அதிக அளவில் நடைபெற வாய்ப்புள்ளது இனி பனிரெண்டு ராசிகளில் உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம் மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டு காரியம் சாதிக்கும் திறமை உடைய ராசி அன்பர்களே இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் உங்களுடன் பக்கப்பலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வார் நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்கப் பெறுவீர்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தநிலை மாறும் புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகள் விலகும் தேவையான பண வசதி கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் இருக்கும் எதிர்ப்புகள் அகலும் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் பூமி மூலம் லாபம் கிடைக்கும் சகோதரர்களால் நன்மைகள் உண்டாகும் வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தருவீர்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள் எல்லா வகையிலும் நன்மையையும் மகிழ்ச்சியும் தரும் பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும் எதிர்பார்த்த தனவரவு கிட்டும் உங்களின் திறமை பளிச்சிடும் அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும் ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும் மனமகிழ்ச்சி உண்டாகும் சிறப்பாக செயல்படுவீர்கள் நட்சத்திர பலன்கள் கார்த்திகை இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள் உறவு பலப்படும் தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் ரோஹிணி நட்சத்திரம் இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறையை சந்திக்கலாம் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம் ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம் மிருக சிரிஷம் நட்சத்திரம் இந்த மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும் சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும் உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் பழகும் நண்பர்களை எடை போட முடியாது வெளுத்தது எல்லாம் பால் என்று நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கவும் கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் செய்து வர பணத்தட்டுப்பாடு நீங்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும் சிறப்பு பரிகாரம் சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் அதனால் ஏற்படும் பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம் தமிழ் மாதங்களின் முதல் மாதம் சித்திரை மாதம் சித்திரை மாதம் பிறந்தாலே பல பண்டிகைகள் வரிசையாக வரும் அவற்றுள் ஒன்று சித்ரா பௌர்ணமி ஆகும் பௌர்ணமி என்றால் முழு நிலவு நாள் முழுமை பெற்ற நாள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும் என்றாலும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி சிறப்பு வாய்ந்தது அன்றுதான் சித்ரா பௌர்ணமி என்று நாம் கொண்டாடுகிறோம் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தன் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது சித்திரகுப்தன் யமதர்ம ராஜனின் கணக்காளர் ஆவார் அவர் நமது பாப புண்ணிய கணக்குகளை ஏட்டில் எழுதி நாம் இறக்கும் தருவாயில் யம தர்மனிடம் அறிவிப்பார் வானவில்லான அவரது தாயின் பல வண்ணங்களை உணர்த்தும் பொருட்டுத்தான் சித்திரகுப்தருக்கு பல வண்ண துணியை சாத்துவார்கள் சித்திரகுப்தன் கேது என்ற கிரகத்திற்கு உரிய கடவுள் அவருக்கு கொல்லினால் செய்யப்பட்ட வடை அல்லது சுண்டல் படைக்க வேண்டும் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திர குப்தனை வழிபடுவதன் மூலம் நமது எண்ணங்கள் தூய்மை அடையும் நாம் பாவ செயல்களை செய்யாமல் புண்ணிய செயல்களை செய்யும் வகையில் நமது எண்ண ஓட்டங்கள் தூய்மை அடையும் பாவம் மற்றும் புண்ணியம் செய்ய தூண்டுவது மனம் மனதை செம்மைப்படுத்தி புண்ணிய வழியில் மனதை செலுத்தும் வழியை சித்திரகுப்தன் நமக்கு அருள்வார் அதன் மூலம் செம்மையான வாழ்வு கிட்டும் செல்வ வளங்களும் பெருகும் செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் அன்று அம்மன் வழிபாடு செய்ய செவ்வாய் தோஷம் நீங்கும் அன்றைய தினம் தாய் கிரகம் சந்திரன் அதிபலம் பெறும் நாள் இந்த நாள் பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கு செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள் மாங்கல்யம் வளம் பெறும் நாள் சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்ரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தானையும் வரைய வேண்டும் சித்ரகுப்தா என்று சொல்லி கொண்டு இருக்க வேண்டும் அன்று உப்பில்லாத உணவுகளையே உண்ண வேண்டும் மாலையில் பௌர்ணமி தினம் உதயமானதும் சித்ரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டும் தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும் பயிற்றம் பருப்பு எருமை பாலும் சேர்த்து பாயாசம் செய்து நீவேதனம் செய்யலாம் சித்திரகுப்த விரத முறையில் மக்கள் உப்பு பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை தவிர்க்கின்றனர் காரணம் காமதேனுவிடமிருந்து சித்ரகுப்தம் தோன்றியதால் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் தவிர்க்கப்படுகின்றன படையலுடன் எல்லா காய்கறிகளும் சேர்த்து கூட்டு நீவேதனம் படைக்க வேண்டும் தொடர்ந்து தீபாரதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் கொடுக்க வேண்டும் ஏழை மாணவர்களுக்கு பேனா பென்சில் நோட் புத்தகங்கள் தானமாக கொடுக்கலாம் அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்தது இதன் மூலம் திருமண தடை நீங்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் முக்கியமாக நோட்டு புத்தகம் பேனா பென்சில் முதலிய எழுத பயன்படும் பொருட்களை தானமாக வழங்கினால் நமது சிறக்கும் வாழ்வு என்பது நம்பிக்கை ஒருவரின் ஜாதகத்தில் கேது சரியில்லை என்றால் பல பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அனுபவிக்க நேரிடும் அதனால்தான் ஜோதிட சாசிரம் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்கிறது இப்பேற்பட்ட கேது பகவானின் தொல்லையில் இருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய